Hello everyone, this is Vibhat from Natraj Institute. நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் என்னன்னா ஃப்ரீடம் ஃபைட்டரை பற்றி. அதில் முக்கியமான ஆள் Bhagat Singh. இவர் எப்போ பிறந்தாருன்னா செப்டம்பர் 28, 1907 பிறந்திருக்காரு. இவர் எங்கே பிறந்தாரு? பாங்கா வில்லேஜ், அது வந்து லைலாப்பூர் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாப்ல இருக்குது. இப்போ ப்ரெசன்ட் டேல வந்து அது ஃபைசலாபாத்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பேரண்ட்ஸ், இவரோட பேரண்ட்ஸ் யாருன்னா கிசான் சிங் அப்பா, வித்யாவதி கவுர் அம்மா. கிசான் சிங் இவர் வந்து நேச்சுரலாக ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், குடும்பமே ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் குடும்பமாக தான் இருக்குது. அதனால இது வந்து நிறைய இன்ஸ்பயர் ஆயிருக்காரு. எஜுகேஷன், இவர் படிப்பு எப்படின்னா 1 to 5 வரைக்கும் எங்கன்னா வில்லேஜ் ஸ்கூலில் இருந்திருக்காரு. அப்போ 1910 ஜாயின் பண்ணியிருக்காரு. தென் எங்கே போயிருக்காரு? தயானந்தா ஆங்கிலோ வேதிக் ஸ்கூல், இது வந்து லாகூரில் இருக்குது. யார் ஃபவுண்ட் பண்ணியிருக்கா? ஆரிய சமாஜ் மெம்பர்ஸ் இருக்காங்களா, அவங்கெல்லாம் சேர்ந்து ஃபவுண்ட் பண்ணது தான் இந்த Dayananda Anglo Vedic school. Then national college லாகூரில் வந்து இவர் ஜாயின் பண்ணிருக்காரு 1923. இவரோட ரிலீஜியஸ் பிலீஃப் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இவர் வந்து நேட்டிவ் வந்து பிறந்தது வந்து சீக் ரிலீஜனாக இருந்திருக்காரு. தென் போக போக இருக்க அநீதி எல்லாத்தையும் பார்க்கும்போது அவர் என்னன்னா ஏத்திஸ்டாக மாறிட்டார். ஃபேமிலி 1906 இப்போ வந்து என்னன்னா கொலனேஷன் பில் வந்து ஒரு பாஸ் ஆயிருக்கு. அப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்து என்னது, குழந்தைங்க இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்க, அவங்களோட ப்ராப்பர்ட்டி வந்து தூக்கிடுவாங்க, அவங்க ப்ராப்பர்ட்டி வந்து ஓவர் ரூல் பண்ணிக்கிடுவாங்க. 1907 இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களா, அந்த மூவ்மெண்ட் எதிர்த்து இவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவருடைய மேஜர் இன்ஸ்பிரேஷன் யார் தெரியுமா? கர்தார் சிங் சோரபா. இவருக்கு வந்து வயசு மொத்தமாக 17 தான். இவர் எதுனா கதர் இயக்கத்தில் இருந்திருக்காரு. கதர் இயக்கம் என்னன்னா சீக்ஸ் ரிலிஜன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அமெரிக்காவில் அவங்க ஜஸ்டிஸ்க்காக போராடினது. இதில் என்ன முக்கியமானதுன்னா அந்த வேர்ல்டு வார்க்கு அப்புறம் அந்த ஒர்க்கிங் கிளாஸோட முன்னேற்றம் இருந்தது. அடுத்து ரஷ்யன் ரெவல்யூஷன் 1917, அடுத்து மார்க்சிசம், சோசியலிசம், ப்ரோட்ராரேட்டு இதெல்லாம் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இவர் வந்திருக்காரு. முக்கியமாக என்னதுன்னா நாவல்ஸ் படிச்சிருக்காரு. பந்தி தீவான், இது யார் எழுதியிருக்காங்கன்னா சச்சி சயால். பாத்தர் டாபி, இதை எழுதுனது சரத்சந்திர சாட்டர்ஜி. முக்கியமாக இந்தியாவில் என்ன கிரைசிஸ்னால வந்து இவர் ஃப்ரீடம் ஃபைட்டருக்கு வந்த காரணம் என்னென்னா 1919 ரவுலட் கொண்டாரோம். ரவுலட் ஆக்டில் என்னன்னா என்ன தெரியுமா, பிரிட்டிஷ் போலீஸாக இருக்காங்கல்ல, அவங்க வந்து மக்களை வந்து எந்த வித முன்னறிவிப்பும் மேலே அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க ஓவர் ரூல் பண்ணுவாங்க பவரை. இது வந்து காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா பிளாக் ஆக்ட்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ஜாலியன் வாலாபாக் 13 ஏப்ரல் 1919 நடந்துச்சு. இதே நாளை வந்து முக்கியமாக இன்னொரு நாள் சொல்லுவாங்க, பைசாக்கி டேன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா இருக்கும், டாக்டர் சைஃபுதீன் கிச்லுவும் சத்யபாலியும் ரெண்டு பேரையும் இதுக்கு முன்னாடி ஜாலியன் வாலாபாக் முன்னாடி அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க ரவுலட் சட்டம் மூலமாக. அதனால என்ன செஞ்சிருப்பாருன்னா காந்தி இதெல்லாம் பார்த்து மனவருத்தப்பட்டு 1920ல வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் வந்து கொண்டு வந்திருப்பாரு. தென் அப்படியே போயிட்டு இருக்க நேரத்தில் வந்து 1922 சௌரி சௌரா இன்சிடென்ட் நடந்திருக்கும். அது என்னன்னா 22 பிரிட்டிஷ் போலீஸை வந்து இவங்க வந்து ஒரு கார்னரில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு தீயை வச்சு இது பண்ணிடுவாங்க. அதை பார்த்தா காந்தி வந்து இந்த மாதிரி நான் வயலன்ஸை தான் நம்ம போராடணும், இப்படி பண்ணதுனால இது வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் வந்து விட்ரா பண்ணிடுவார். இதை பார்த்தோன்னா நிறைய பேர் குழப்பமாயிரும், என்ன செய்யலாம் ரொம்ப பாதி பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து இதில் வந்து என்ன பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, வைலன்ஸ் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் இதே டைமில் என்ன செஞ்சிருக்காருன்னா நம்ம Bhagat Singh வந்து நேஷனல் காலேஜ் லாகூரில் 1920 ஜாயின் பண்ணியிருக்காரு. அங்கே வந்து யாரை பார்த்துருக்காரு, ராஜ்குரு, சுக்தேவ், இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான ஆளுங்க.
தென் 1924 கான்பூர் போயிட்டார். அங்கே போய் தான் சச்சிதானந்த சன்யாலாம் பார்த்துருக்காரு. ஹிந்துஸ்தான் ரிஃபார்மிக் அசோசியேஷன் அதோட ஃபவுண்டர் இவர் தான். அதில் போய் இதையும் ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. 1926 வந்து நவ்ஜான் பாரத் சபா அதில் கீர்த்தி அந்த நியூஸ் பேப்பர் எழுதியிருக்காரு. 1927 கர்கோரி கான்ஸ்பிரசி கேஸில் லாகூர் பாம் கேஸ் இது வந்திருக்காரு. டிசம்பர் 17, 1927 சாண்டர்ஸ் இது வந்து என்னன்னா சைமன் கமிஷன் அந்த இது நடந்திருக்கும். அப்போ அந்த கோ பேக் சைமன் அதெல்லாம் வந்துருக்கு தெரியுமா? அதில் வந்து என்னன்னா இவன் ப்ரொடெஸ்ட் பண்ணதுனால சாண்டர்ஸ் ஒருத்தர் வந்து லத்தி சார்ஜ் கொடுத்து இருப்பார். அதில் லாலா லஜபத் ராய் இருக்கார்ல, அவர் வந்து இறந்துருப்பார் லாகூரில். அதுக்கு கோவப்பட்டு Bhagat Singh, அசாது, ராஜ்குரு 3 பேரும் சேர்ந்து சாண்டர்ஸை கொன்றுவாங்க. தென் ஏப்ரல் 8, 1920 Bhagat Singh, பத்வேஸ்வர் தத் இது ரெண்டு பேருமே என்ன ஸ்மோக் பாம்பு இருக்குல்ல, சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் வந்து அந்த ஸ்மோக் பாம்பு போட்டிருப்பாங்க. என்ன காரணம்? To make the deaf ears. என்னன்னா அவங்களுக்கு வந்து இப்படியாவது இந்த வந்து நம்மளோட ப்ரொடெஸ்ட் வந்து காமிக்கணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. தென் அதனால Bhagat Singh, சுக்தேவ், ராஜ்குரு 3 பேரும் என்னன்னா லாகூர் கான்ஸ்பிரசி கேஸில் வந்து உள்ள தூக்கி போட்டிருந்தாங்க. இன் பிரிசனில் வந்து நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன மூலமானா ஃபாஸ்டிங் மூலமாகவும், எதுக்காக நமக்கு வந்து டீசெண்டான ஒரு இது வேணும், லிவிங் வேணும், ஹானரபுளாக லிவிங் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக Bhagat Singh என்னன்னா 116 டேஸ் ஃபாஸ்டிங் பண்ணியிருக்காரு. அவரோட ஃபாஸ்டிங் எப்போ எண்ட் ஆச்சுன்னா அக்டோபர் 5, 1929. கடைசியாக Bhagat Singh, சுக்தேவ், ராஜ்குரு அந்த 3 பேரும் எங்கன்னா மார்ச் 23, 1931 வந்து லாகூரில் வந்து தூக்கில் போட்டிருக்காங்க. கடைசியாக டெத்து வந்து மார்ச் 23, 1931. இவரோட வயசு வந்து 23. இந்த சின்ன வயசுலேயே வந்து அவர் வந்து இறந்துருக்காரு. ஃப்ரீடம்காக நிறைய போராட்டிருக்காரு. அந்த காலத்திலேயே நமக்கு இந்த இப்போவே கூட ஒன்றும் பண்ணாமல் இருக்கும். அவர் அந்த காலத்தில் இவனை முன்னோக்க யோசிச்சிருக்காரு. இது இவரோட பிரேவரியை பார்த்துட்டு இவர் என்ன தெரியுமா நிறைய யங்ஸ்டர்ஸோட ஃபேஸாக இருந்திருக்காரு. இவர் ஆட்டோகிராஃபினா ஒய்எம்என் ஏத்தியஸ்ட். அடுத்து த ஜெயில் நோட் புக் இதையும் எழுதியிருக்காரு. இவரோட மெமோரியல் எங்கே இருக்குது? National martyrs memorial, Hussainiwala, Punjab. இவரோட சப்போர்ட்டர்ஸ் இவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? மாட்ரிஸ். மாட்ரிஸ்னா ஃபோக் ஹீரோ. கைஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் நல்லா இருக்குன்னு நினச்சிப்பீங்க, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்.